ஹாய், நான் உங்கள் SharaGM. இது என்ன வீடியோனா, அஷ்டமி விரதம் பற்றியான வீடியோங்க. இது அறிந்ததும் அறியாததும்ல நமக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஷ்டமி திதி அப்படின்னாவே பொதுவாகவே இது வந்து கால பைரவருக்கு தான் ரொம்ப உரியதுங்க. ஆமாங்க, இது வந்து வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, இந்த ரெண்டுமே கால பைரவருக்கு உரியது. இதில் நம்ம எந்த ஒரு விஷயத்துல வந்து நம்ம வளரணும் அப்படின்னு நினைச்சு இருக்கோமோ அது வந்து வளர்பிறை அஷ்டமியில் வந்து அதுக்காக விரதம் இருக்கணுங்க. இல்லை நமக்கு பிரச்சனைகள் தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கிறோம்னா அந்த இதெல்லாம் வந்துட்டு தேய்பிறை அஷ்டமியில் வந்து விரதம் இருக்கணுங்க. இதுக்கு தீய சக்திகள்லாம் வந்து நம்மளை அண்டாம காக்கிறது வந்து கால பைரவர் தாங்க. சிவபெருமான் மொத்தமா 64 அவதாரங்கள் எடுத்திருக்கிறாரு. அந்த 64 அவதாரங்களிலும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுவது இந்த காலபைரவர் அவதாரம் தாங்க. அவரை வந்து நம்ம விரதம் இருந்து வழங்கினாலே அவர் வந்து நமக்கு வெற்றி கொடுத்துருவாருங்களாமா. அது மட்டும் இல்லாம இந்த அஷ்டமி திதி எப்போ அஷ்டமி திதியில ராகு காலத்துலதான் அவருக்கு வந்து சிறப்பு பூஜைகள் நடக்குங்க. அப்ப அந்த சிறப்பு பூஜைகள் நம்மளால கலந்துக்க முடியாத போது நம்ம என்ன பண்ணலாம்னா, நமக்கு எந்த நேரம் உகந்ததோ, நமக்கு எது முடியுமோ அந்த நேரத்துல அஷ்டமி திதி இருக்கும் பொழுது நம்மளுடைய விரதத்தையும் பிரார்த்தனையும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. காலபைரவருக்கு காலையில கோயில் திறந்த உடனும் மாலையில இரவு பூஜை முடிந்த பிறகும் இவருக்கு வந்து சிறப்பு பூஜை நடத்தப்படணும்னு சொல்லிட்டு நித்திய பூஜை விதிகள்ல வந்து இவருக்கு கூறப்பட்டிருக்குதுங்க. 6 தேய்பிறை அஷ்டமிகள்ல வந்து விரதம் இருந்து சிவப்பு நிற அரளிகளால் பூஜை பந்து பண்ணோம்னா நமக்கு மக்கள் பேரும் நல்ல பதவியும் பதவி உயர்வும் புகழும் கிடைக்கிறதா சொல்லப்படுதுங்க. பைரவர் வந்து முற்றும் துறந்த நிலையில் இருப்பதால் அவர் வந்து ஆடை இல்லாமல் இருப்பார். அதனால வந்து அவரை சிலை வந்து தொடக்கூடாதுங்க. பொதுவா எந்த தெய்வங்களின் சிலையுமே தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா பைரவரோட சிலையை வந்து தொடக்கூடாது. அதுக்கு பூஜை செய்பவர்கள்கிட்ட தான் கொடுத்து தான் நம்ம பூக்களை போட்டு அவர் வந்து தரிசனம் பண்ணிக்கணும். அதுதான் நம்ம எல்லாருக்கும் நல்லது. பொதுவா பைரவருக்கு பஞ்ச தீபம் போட்டு பிரார்த்தனை பண்றது ரொம்ப நல்லதுங்க. அதுல தனித்தனியா மண் விளக்குல, ஒரு மண் விளக்குல இலுப்பை எண்ணெய், இன்னொன்னுல வந்து விளக்கெண்ணெய், இன்னொன்னுல வந்து நல்லெண்ணெய், பசு நெய், அப்புறம் தேங்காய் எண்ணெய், இது அனைத்தையும் தனித்தனி மண் விளக்குல போட்டு திரி போட்டு ரெட்டை திரி போட்டு நம்ம தனித்தனியா தீக்குச்சியில் தான் பற்ற வைக்கணுங்களாமா. ஒரு விளக்குல இருந்து இன்னொரு விளக்குல பற்ற வைக்க கூடாதுங்களாமா. இந்த மாதிரி பற்ற வச்சு நம்ம அவரை வழிபட்டா அவருடைய அருள் நல்லா கிடைக்கும்னு சொல்றாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.